இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ணியிருக்கேன். டீ டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இதை வெறுமனே சாப்பிடாம இந்த மாதிரி சாஸ் கூட தொட்டு சாப்பிடும்போது இன்னுமே அருமையாக இருந்தது. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்க்கு டீ டைமுக்கு ஸ்நாக்ஸாக தான் செஞ்சேன். அதை இன்றைக்கி நான் வந்து எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன் உங்களோட. சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சதை நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவிய பன்னீர், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டைகளாக என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அதில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் டிப் பண்ணி எடுத்துகிட்டு இதேமாரி எல்லாத்தையுமே டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்குல ட்ரை பண்ணியிருக்கேன். சக்கரவள்ளி கிழங்குல நான் ட்ரை பண்ணினதே கிடையாது. இந்த முறை தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது. இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா தீயை கம்மியாக வச்சுக்கணும். இல்லைன்னா கலர் மாறிடும் உடனே. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் உடனே கலந்து விடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இந்தளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த அளவு கலர் மாறினதுக்கப்புறம் மறுபக்கம் நான் திருப்பி விட்டுட்டேன். நல்லா வெந்த உடனே இப்போ எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் பொரித்து எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.